சொல்லுங்க.
புஷ்பா கருவப்பங்கனி வெளிப்படுத்தப்பட்டபடி மூன்று வருடங்கள் கழுத்து தோள் பகுதி மணிக்கட்டில் கடுப்பும் வீக்கமும்.
மூன்று வருஷம்
மூன்று வருஷம்
தொடர்ந்து இருக்கும். அப்படியே இப்பயும் இருக்குதா?
தொடர்ந்து
அது இப்போ போக போகுது. இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. ஹல்லேலூயா. In the name of Jesus. சொன்னீர், நீ செய்வீர். Now மூன்று வருஷம் இந்த புரடியில் இருக்கிற இந்த கடுப்பு இப்பொழுது வெளியேறுகிறது. லீவ். இந்த கையில் இருக்கிற மணிக்கட்டில் இருக்கிற வலி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை வெளியெடுக்கிறேன். தோள்பட்டையில் Jesus, leave, leave in Jesus name. Check பண்ணு, எப்படி இருக்கு?
வலியும் இல்லை, வீக்கமும் பற்றி இருக்கு.
எங்க இருந்த வீக்கம்?
கை வீக்கம் போது வத்திருக்கு, வலி இல்லை.
வலி இல்லை கழுத்துல?
கழுத்து வலி இல்லை,
இந்த கையை உயர்த்துங்க, இந்த கையை உயர்த்துங்க. தோள்பட்டையில் நோய் இருக்கா?
இல்லை எல்லாம்.
மூன்று வருஷம் கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். பார்த்தீங்களா? சோத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.